அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத். முபஸ்மிலன் முஹம்திலன் முஸல்லியன் முஸல்லிமா. நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அர்ஸலஹு பில் ஹக்கி பஷீரன் வ நதீரா وداعيا إلى الله بإذنه سراجا منيرا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل والفرقان العليم. أعوذ بالله السميع العليم. بسم الله الرحمن الرحيم. وما يلفظ من قول إلا لدي رقيب عتيد. صدق الله مولانا العليم. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். புகழ் அனைத்தும் இரட்சகன் அல்லாஹுக்கே உரித்தாகட்டும். உமன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தப தாபீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இருசாரார்கள் மீதும், குறிப்பாக உங்களின் மீதும் என் மீதும் அல்லாஹுவின் கருணையும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஒரு திருவசனத்திலே எப்படி சொல்லுகிறான்? உங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளில் கவனம் இருக்கட்டும் என்று சொல்லுகிறான். நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் கவனமுள்ள வார்த்தைகளாக இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லாவிட்டால் அமைதியாக இருங்கள் என்று சொன்னார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதைத்தான் சொன்னார்கள். வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு அவன் வாழ்க்கையில் சுபிட்சமாக வாழ்வதற்கு அவன் சொல்லக்கூடிய வார்த்தையும் அமையும். சில நேரங்களிலே ஒரு வார்த்தை அவனை அழிவின் பக்கமும் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொன்னார்கள். நல்ல வார்த்தை அவன் வாழ்க்கையை நல்லதை தேடித்தரும், கெட்ட வார்த்தை அவனுடைய முடிவை கூட கெட்டதாக மாற்றும் என்று சொன்னார்கள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு வார்த்தையை கொண்டு சொர்க்கமும் கிடைக்கும், ஒரு வார்த்தையை கொண்டு நரகமும் கிடைக்கும் என்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஹதீஸ். அல்லாஹ் அதைத்தான் சொல்லுகிறான். நீங்கள் உச்சரிக்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும், வாயிலிருந்து வெளியே வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே ரகீப் அதீப் இரண்டு மலக்குமார்களை கொண்டு பதிவு செய்யப்படுகிறது என்று சொல்லுகிறான் அல்லாஹ். ஆகையால் வார்த்தைகளை நாம் கொடூரமான வார்த்தைகளை கொண்டு நாம் பேசக்கூடாது.
நாம் முஸ்லீமாகி இருப்பதே ஒரு வார்த்தையின் காரணமாகத்தான் முஸ்லீமாகி இருக்கிறோம். கலிமா தையிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையின் மூலமாகத்தான் நாம் முஸ்லீமாக ஆயிருக்கிறோம். நல்லவர்களாக ஆகுவதற்கு அந்த கலிமா தான் நமக்கு காரணமாக இருக்கிறது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நிறைய வரலாறுகள் இருக்கிறது. என்ன வரலாறுகள் என்று சொன்னால், அதாவது நல்ல வார்த்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை அமைந்திருக்கிறது, கெட்ட வார்த்தைகளுக்கு கெட்ட முடிவு நடந்திருக்கிறது என்பதை அல்லாஹ் குர்ஆனிலே வசனங்களிலே சொல்லுவான். ஃபிரௌன் அது போன்ற அவனுடைய நிலைமையும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், ஃபிரௌனுடைய மனைவியை எடுத்துக்கொள்ளுங்கள். அன்னை ஆசியா அம்மையார், ஃபிரௌனுடைய மனைவி மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு ஈமான் கொண்டவர்கள். ஆனால் ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை ஈமான் கொள்ளல. இந்த ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா அம்மையார் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், ஃபிரௌன் என்ன செய்தான்? யாரெல்லாம் ஆண் பிள்ளை பெறுகிறார்களோ அவர்களை எல்லாம் ஆண் பிள்ளைகளை கொலை செய்யுங்கள் என்பதாக சொன்னான் அவன் ஆட்சியில் இருக்கும்போது. அந்த நேரம் தான் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாயார் என்ன செஞ்சாங்க? ஒரு பெட்டியில வச்சு நைல் நதியில அனுப்ப சொல்லி அல்லாஹ் சொன்னா நைல் நதியில அனுப்பிட்டாங்க. அந்த பெட்டி எங்க போச்சு? ஃபிரௌனுடைய வீட்டு தோட்டத்துக்கு போச்சு. ஃபிரௌனுடைய தோட்டத்துல அவருடைய மனைவி ஆசியா அம்மையார் இருந்தாங்க. அந்த பெட்டி எடுத்து திறந்து பார்த்தா அழகான குழந்தை. இந்த குழந்தையை பார்த்த உடனே ஃபிரௌன் சொல்லுகிறான், இந்த குழந்தை தான் எனக்கு எதிரியாக வரலாம், அதனால இந்த குழந்தையை நான் கொலை செய்யறேன்னு சொன்னான். அப்ப அந்த அம்மா சொல்லுது, அந்த அம்மா குழந்தை இல்லை, அந்த அம்மா சொல்லுது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுகிற அந்த வார்த்தைகளை அழகான வார்த்தை அந்த அம்மா சொல்லுது, குர்ரத்த ஐனிலி வழக்க, இந்த குழந்தை பார்ப்பதுக்கு அழகா இருக்கு, அது எனக்கும் கண் குளிர்ச்சியா இருக்கும், உனக்கும் கண் குளிர்ச்சியா இருக்கும், நல்ல வார்த்தையை சொல்லுச்சு. அவன் கேட்டுட்டு பேசாம இருந்திருந்தான்னா அவனுக்கு ஹிதாயத்து கிடைச்சிருக்கும். அவன் என்ன சொன்னான் தெரியுங்களா? ஃபிரௌனு அழகான வார்த்தையை சொன்னான். அவனும் ஆசியா அம்மையாரை பார்த்து சொன்னா, லக்க நஅமுன், உனக்கு வேணா இருக்கலாம் கண் குளிர்ச்சியா, லா ஹாஜத்தலி, எனக்கு தேவையில்லைன்ட்டாங்க. அல்லாஹ் அப்படியே அமைச்சு கொடுத்துட்டான். அவன் சொன்ன வார்த்தையே அவனுக்கு தேவையில்லாமல் ஆக்கிட்டான். அவனுக்கு எதையுமே தேவையில்லாம ஆக்கிட்டான். உலகத்துல நபி தேவையில்லை, சொத்து சுகம்லாம் தேவையில்லாம அவன் கடைசியில நதியில மூழ்கி செத்து போனான். அந்த அம்மையார் இன்னொரு இடத்துல அழகான சொல்லுவார்கள், எப்படின்னு சொன்னா, ஃபிரௌனுடைய தொல்லை தாங்க முடியாம அவங்க அல்லாஹ்ட்ட பேசுவாங்க. என்ன பேசுவாங்கன்னு சொன்னா, இந்த கலி பைத்தன் ஃபில் ஜன்னா, எனக்காக வேண்டி ஒரு வீட்டை உனக்கு பக்கத்திலே கட்டுன்னு சொன்னாங்க. யார்கிட்ட? அல்லாட்ட சொல்றாங்க. அம்மையார் ஆசியா அம்மையார் சொல்றாங்க, யா அல்லாஹ் எனக்கு இந்த ஃபிரௌனை விட்டு பாதுகாத்து சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை உனக்கு பக்கத்துல கட்டுனாங்க. இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்துல உனக்கு பக்கத்துல கட்டுன்னு சொன்னாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அரபி பழமொழியில ஒண்ணு சொல்லுவாங்க, அல் ஜாரு கபுல தார் என்று சொன்னாங்க. வீடு கட்டுறதுக்கு முன்னாடி முதல்ல நாம் என்ன செய்யணும்னா பக்கத்து வீட்டை பார்க்கணுமா. பக்கத்து வீட்டு பார்த்தாதான், பக்கத்து வீடு நல்லா இருந்தால் நாமும் நல்லா இருப்போம். நாம பக்கத்து வீட்டுக்கு போய் ஒருத்தவங்களும் நாம நல்லா இருந்தா அவங்களும் நல்லா இருப்பாங்க. அல் ஜாரு கபுலத்தார், வீடு கட்டுறதுக்கு முன்னாடி பக்கத்து வீட்டை பாருன்னு சொன்ன மாதிரி அந்த அம்மா சொல்லுது, யா அல்லாஹ் உன் வீட்டுக்கு பக்கத்துல உனக்கு பக்கத்துல எனக்கு ஒரு வீடு கொடுண்டாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த பெண்மணிக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அந்த ஆசியா அம்மையாருக்கு அல்லாஹ் சொர்க்கத்துல அல்லாஹ்விற்கு பக்கத்திலேயே ஒரு வீடு கட்டி கொடுத்திருக்கிறான் என்ற விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதிவு செய்வார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதே போன்றுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒரு சஹாபியை போய் பார்க்க போனாங்க. ஒரு சஹாபியை பார்த்துட்டு கேட்டாங்களாம், கைஃப ஹாலுக்கன்னு கேட்டாங்களாம், எப்படி இருக்கிறீங்கன்னு கேட்டாங்க. அவர் என்ன சொன்னார், நம்மளை மாதிரி சொன்னார். அவர் என்ன சொன்னார், ஒன்றும் இல்லைங்க, ஏதோ வருது போகுது, ஏதோ வர்றது வரைக்கும் வருது, போன வரைக்கும் போகுது, எப்படியோ போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொன்னாரா அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா, அஸ்பஹ கைரா, அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. என்னைக்குமே நல்ல வார்த்தைகளை மட்டும் சொல்லுங்கள், நல்ல வார்த்தைகள் உங்களை நல்லாக்கி வைக்கும். நீங்க சொல்லும் பொழுது ஏதோ அப்படின்னீங்கன்னா ஏதோவா தான் போகும், இப்படி சொல்லாதீர்கள் என்று பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி என்ன செஞ்சாரு, ஒரு நோயாளியை போய் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்க போனாங்க. அந்த நோயாளிகிட்ட போய் கேட்டாங்களா, லா பாச இன்ஷா அல்லாஹ், நீங்க கவலைப்படாதீங்க, உங்க நோயெல்லாம் சரியா போயிடும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொன்னாங்களாம். அவர் வயசானவர், முதிர் வயசு அவர். அவர் என்ன செஞ்சாரு, நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சொன்னாங்க, போங்க நாயகமே, நீங்க இப்படிதான் சொல்றீங்க, நல்லாயிருன்னு சொல்றீங்க, என் வயசை கூட பார்க்க மாட்டேன்ட்டு அந்த ஜுரத்துக்கு என்னை சாவடிக்குதுன்னு சொன்னாராம் அவர். அந்த ஜுரம் வந்து என்னை சாவடிக்குது நாயகமே என்று சொன்ன உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அப்படியே நடக்கட்டும்னாங்களாம், நீ சொன்னது மாதிரியே நடக்கட்டும்னாங்களாம். கடைசியா உன்னுடைய வாழ்க்கையில எழுதப்படுகிறது, அவர் ஜுரத்தோடையே இறந்து போனார் என்பதாக வரலாறுகளில் எழுதப்படுகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஷைத்தானுடைய கதையை ஒண்ணு சொல்லுவாங்க. அந்த ஹதீஸ்ல வந்திருக்கு. பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்லீஸ் என்ன செஞ்சானா, மலக்குமார்களுக்கு அமீர் அவரு, மலக்குமார்களுடைய வாதியார் அவரு, உஸ்தாது. அவர் என்ன செஞ்சாருன்னா, 2000 ஆண்டுகள் உலகம் முழுக்க சஜிதா செஞ்சவர். லவ்ஹுல் மஹ்ஃபூல்ல இருக்கக்கூடிய விதிகளை எல்லாம் படித்து மலக்குமார்களுக்கு பாடம் நடத்துறவர் அவர். யாரு? இப்லீஸ், ஷைத்தான். ஒரு நாள் பாடம் நடத்தினானா, நான் இன்னைக்கு அல்லாஹ்வுடைய விதியில பார்த்தேன் ஒரு விஷயத்த அப்படின்னு சொன்னானா. என்ன விஷயம்னா, நமக்குள்ள இருக்கிற ஒருத்தனுக்கு வழிகேடாயிரான், நமக்குள்ள இருக்கிற ஒருத்தன் வந்து வழிகட்டு போயிடுவான் அப்படின்னு நான் பார்த்தேன் அப்படின்னு சொன்னான். அப்ப மலக்குமாரெல்லாம் கேட்டாங்களாம் உஸ்தாதுட்ட, உஸ்தாது நீங்க எங்களுக்காண்டி துவா செய்யுங்க, எங்களுக்கெல்லாம் அந்த வழிகேட்டதிலிருந்து அல்லாஹ் என்னை பாதுகாக்கணும்னு துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னோடனே அவன் கையேந்தி அல்லாட்ட துவா செஞ்சான் அந்த இப்லீஸ், யா அல்லாஹ் இவங்களை எல்லாம் வழிகேட்டிலிருந்து பாதுகாத்துருன்ட்டு தன்னைய மறந்துட்டானா. அதை மறந்துட்டதுனாலதான் அவன் கேட்ட துவா, மற்றவங்க எல்லாம் வழிகேட்டில் இல்லாம நல்லா இருக்கிறாங்க எல்லா மலக்குமார்களும், ஆனா அவன் வழிகேட்டு போய்விட்டான் என்பதை வரலாறுகளிலே ஹதீசுகளிலே குறிப்பிடப்படும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌமுகள் தார்த்தாரியாக்கள் என்று சொல்லப்படக்கூடியவங்க. அவங்க எப்படின்னா மோசமானவங்க. அவங்க பார்த்தா உயரம் உயரமா இருப்பாங்க, அவங்கள யாருமே ஜெயிக்க முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்கள்லாம் என்ன செஞ்சாங்கன்னா, எங்களுக்கு வந்து மண்ணு செல்வாவை சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போச்சு. சொர்க்கத்து உணவு மண்ணு செல்வான்றது. மண்ணு செல்வாவை அல்லாஹ் தாலா மூசா அலைஹிஸ்ஸலாம் கௌமுக்கு கொடுத்துருந்தான். ஏன்னா அவங்க உழைச்சி சாப்பிட மாட்டோம், அதெல்லாம் எங்களுக்கு வேணாம், சொர்க்கத்திலிருந்து டெய்லி சாப்பாடு வரணும், மண்ணு செல்வா வரும். எப்படி வரும்னு சொன்னா, பனி படர்ந்தது போடு என்ன செய்யும், பூமியில வந்து படரும், எல்லா பூமியில இருக்கக்கூடிய புல்லு மேல படரும், அதை எடுத்து சாப்பிட்டுக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு உணவாக இருந்தது. அவங்க என்ன செஞ்சாங்க, அது வேணாம், ரொம்ப சாப்பிட்டு சாப்பிட்டு புளிச்சு போச்சு. அதசிஹா வ பசலிஹா, எங்களுக்கு கீரை வேணும், வெங்காயம் வேணும், வெள்ளைப்பூண்டு வேண்டும், இது மாதிரி ஒரு உணவு எங்களுக்கு தேவைன்னு ரெண்டாவது கேட்டாங்க. மூசாவை தொந்தரவு பண்ணாங்க. அப்ப சொன்னா அல்லாஹ், அப்படி வேணும்னு சொன்னா ஒரு இடம் இருக்கு, தார்த்தாரியாக்கள் இருக்கிறாங்க, அவங்கள அடிச்சு விரட்டிட்டு அந்த இடத்துல போய் விவசாயம் செஞ்சு சாப்பிட சொல்லுன்ட்டான் அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் கோமுங்களை. அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் கோம் என்ன செஞ்சாங்க, மூசாவை பார்த்து சொன்னாங்களாம், அவங்கள்ட்டலாம் எங்களால் வெற்றி பெற முடியாது, மூசாவே நீயும் ஒரு ரப்பும் போய் பாருங்கன்ட்டாங்களாம். நீயும் ஒரு ரப்பும் போய் போராடி அவங்கள ஜெயித்து அவங்கள துரத்திட்டு எங்களை கொண்டு போய் அங்கே உட்கார வைங்கன்னு சொன்னாங்களாம் அந்த பனு இஸ்ரவேலர்கள். அல்லாஹ் என்ன செஞ்சான் தெரியுங்களா, அவங்க சொன்ன வார்த்தையே அப்படி ஆக்கிட்டான். நாங்க நகனு காயிதூன், நாங்க இங்கே உட்கார்ந்து இருக்கிறோம், நாங்க இந்த இடத்துல உட்கார்ந்து இருக்கோம், அந்த பாலைவனத்திலே உட்கார்ந்து இருக்கிறோம், நீங்க போய் வேண்டாம், அந்த மக்கள் தார்த்தாரியாக்கள் எல்லாம் என்ன செஞ்சிருங்க, நீயும் ஒரு ரப்பும் போய் என்ன செய்யுங்க, போரிட்டு அவர்கள் என்ன செஞ்சீங்க, துரத்திட்டு அந்த இடத்த பிடிங்கன்றாங்களாம். அல்லாஹ் என்ன செஞ்சானா, 40 வருஷமா அவங்கள அங்கேயே உட்கார வச்சுட்டானா.
அங்க அங்கேயே உட்கார்ந்தாங்களாம். வரலாறுகள் எழுதப்படுகிறது எப்படின்னு சொன்னா, காலையில எந்திரிச்சு என்ன செய்வாங்களாம், 30 கிலோமீட்டர் டெய்லி நடப்பாங்களாம். அந்த இடத்த விட்டு தாண்டி வர்றதுக்கு 30 கிலோமீட்டர் நடந்து வருவாங்களாம். நடந்து வந்தா இருட்டி இருக்கும், படுத்துருவாங்களாம். காலையில எந்திரிச்சு பார்த்தா எங்க ஆரம்பிச்சாங்களோ அங்க இருப்பாங்களாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இப்படியே அவர்களுக்கு பூமியை சுருட்டிட்டான். இவங்களுக்கு பூமியை சுருட்டி கொடுத்துட்டான். அது அவங்க சொன்ன வார்த்தை தான். நாங்க இங்கே உட்கார்ந்துருக்கோம்னு சொன்னாங்களே இல்லையா, அந்த வார்த்தை அவர்களுக்கு ஆபத்தாக மாறி போய்விட்டது. அதனால் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வார்த்தைகளை வெளியே விடும் பொழுது கவனம் இருக்கட்டும். உங்கள் வார்த்தைகள் ஒன்று உங்களுக்கு சுவனத்தை தேடித்தரும் அல்லது நரகத்தையும் தேடித்தரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேசினா நல்லதை பேசுங்க, இல்லைன்னா அமைதியா இருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய மிகப்பெரிய அந்த அல்லாஹ் கொடுத்த அந்த வார்த்தைகளிலே நல்ல வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா என்னையும் என்னுடைய குடும்பத்தாரையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் அல்லாஹ் ஆக்குவானாக. வாஹிரு தவானா வனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.